அமைச்சர் மதிவேந்தன் மதி இழந்த அமைச்சர் போல் பேசியிருப்பது மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தி உள்ளது. வனப்பகுதிகளில் சாலையை அகலப்படுத்த பலமுறை கோரிக்கை வைத்தும் நடவடிக்கை இல்லை என உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் பேட்டி. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே விக்கிரமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட கோவில்பட்டி முதல் பாண்டியன் நகர் வரை 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு வனப்பகுதியில் உள்ள சாலையை அகலப்படுத்த வேண்டும் என 2 தினங்களுக்கு முன்பு சோழவந்தான் தொகுதிக்கு வந்த வனத்துறை அமைச்சர் மதிவேந்தனிடம் பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் வைத்த கோரிக்கைக்கு அந்த தொகுதி அதிமுக எம்எல்ஏ தொகுதி அதிமுக எம்எல்ஏவை நேரில் வந்து பார்க்க சொல்லுங்கள் என கூறி சர்ச்சையான சூழலில் இன்று உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் இந்த பகுதியை நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன், இந்த சாலையை அகலப்படுத்த வேண்டும் என்பது மக்களின் நீண்டகால கோரிக்கையாக உள்ளது. சாலையை அகலப்படுத்த பலமுறை வனத்துறையினரிடமும் சட்டமன்றத்திலும் மாவட்ட ஆட்சியர் 6 மாதத்திற்கு ஒருமுறை நடைபெறும் ஆய்வுக் கூட்டத்திலும் கோரிக்கையாக வைத்துள்ளேன். பலமுறை கோரிக்கை வைத்தும் இன்னும் இந்த சாலையை அகலப்படுத்த முடியவில்லை. இன்று இந்த பகுதியை ஆய்வு செய்த பின் மீண்டும் முதல்வரிடமும் மாவட்ட ஆட்சியரிடமும் மனு கொடுக்க உள்ளேன். 2 தினங்களுக்கு முன்பு சோழவந்தான் தொகுதிக்கு வந்த வனத்துறை அமைச்சர் மதிவேந்தனிடம் திமுகவினர் தான் கோரிக்கை வைத்துள்ளனர். ஆனால் பொதுமக்களின் கோரிக்கையையும் திமுகவினரின் கோரிக்கையையும் நிராகரித்துவிட்டு சென்றிருக்கின்றார் அமைச்சர். தமிழ்நாடு முழுவதுமாக அமைச்சர் தான், அண்ணா அறிவாலயத்திற்கு மட்டும் அமைச்சர் இல்லை. உசிலம்பட்டி பகுதிக்கு அமைச்சர்கள் ஆய்வு செய்ய வரும்போது எம்எல்ஏவாகிய எனக்கு தகவல் கொடுத்துள்ளனர். ஆனால் இந்த வனத்துறை அமைச்சர் ஆய்வு செய்ய வரும்போது எனக்கு தகவல் சொல்லவில்லை. அப்படி தகவல் தெரிவித்திருந்தால் நேரில் சந்தித்து மக்களின் கோரிக்கைகளை தெரிவித்திருப்பேன். என்னை நேரில் வந்து பார்க்க வேண்டும் என சொல்லும் வனத்துறை அமைச்சர், நான் சட்டமன்றத்தில் ஏற்கனவே மல்லபுரம் மயிலாடும்பாறை சாலையை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்த ஆவணங்கள் உள்ளன. எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்றும் வனத்துறை அமைச்சர் இப்பகுதிக்கு ஆய்வு செய்ய வந்தபோது அருகில் உள்ள மல்லபுரம் மயிலாடுதுறை சாலையையும் ஆய்வு செய்திருக்கலாம். அதை விடுத்து அதிமுக எம்எல்ஏவிடம் கோரிக்கை வையுங்கள் என சொல்லியிருப்பது எந்த அடிப்படையில் கூறியுள்ளார் என தெரியவில்லை. தமிழ்நாடு முழுமைக்கும் உள்ள அமைச்சர் தவறாக பேசியிருப்பது மக்களிடத்தில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்ணா அறிவாலயத்திற்கு மட்டும் அமைச்சர் என்றால் மதிவேந்தன் அமைச்சர் என்பதா, மதி இழந்த அமைச்சர் என்பதா என தெரியவில்லை. 110 விதியின் கீழ் கொடுத்த மல்லபுரம் மயிலாடும்பாறை சாலையை விரைவில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். இந்த விக்கிரமங்கலம் கோவில்பட்டி சாலையை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என தெரிவித்துக் கொள்கின்றேன் என பேட்டியளித்தார்.
மனு கொடுக்கறதுக்காக வந்து இந்த பணியை ஆய்வு செய்திருக்கிறோம்.
இன்றோ அல்லது நாளையோ மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் இந்த பணியை அகலப்படுத்த வனத்துறையை அனுமதியை பெற கோரிக்கை வைக்க இருக்கிறேன்.
இப்போ 2-3 நாளைக்கு முன்னால் இங்கே வனத்துறை அமைச்சர் வந்துட்டு பக்கத்தில் சோழவந்தான் தொகுதி வந்தப்போ பொதுமக்கள் வச்ச கோரிக்கை இந்த ரோடையும் அகலப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சாங்க. அதுக்கு ஏடிஎம்கே எம்எல்ஏ இருந்தால் நீங்கள் நேரம் வந்து சந்திக்க சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை.
அதாவது நான் சொன்னது போல் பல முறை இந்த சாலையை அகலப்படுத்துவதற்காக சட்டமன்றத்திலும் கோரிக்கை வைத்திருக்கிறேன், மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் கோரிக்கை வைத்திருக்கிறேன். டிசா மீட்டிங் அந்த குழு தலைவரிடமும் நான் பல முறை கோரிக்கை வைத்திருக்கிறேன். ஆனால் 2 நாட்களுக்கு முன்னால் வந்த இந்த வனத்துறை அமைச்சர் அவர்களிடம் திமுக காரங்க தான் கோரிக்கை வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கிலோமீட்டரில் சாலையை விரிவாக்கம் பண்ணணும்னு சொல்லி அதை பார்வையிடுவதற்காக திமுக காரங்க கோரிக்கை வைத்திருக்காங்க. ஆனால் அதற்கு வந்து ஒரு அமைச்சர், வனத்துறை அமைச்சர் வந்து அந்த கோரிக்கையை நிராகரித்து, பொதுமக்களின் கோரிக்கையும் திமுக காரர்களின் கோரிக்கையும் நிராகரித்து விட்டு சென்றிருக்கிறார். ஏன் சொல்கிறேன்னா, இது இந்த அமைச்சர் மதிவேந்தன், வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க அமைச்சர், அண்ணா அறிவாலயத்துக்கு மட்டும் அமைச்சர் இல்லை. அவர் ஏற்கனவே வந்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் ஆய்வு செய்ய அந்த தொகுதி பக்கம் வரும்பொழுது எனக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். கண்ணியமிக்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்கள் இந்த பகுதியில் வரும்பொழுது, எனது சட்டமன்ற தொகுதி உட்பட்ட பகுதியில் பள்ளிகளில் ஆய்வு செய்ய வரும்பொழுது எனக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சுகாதாரத்துறை அமைச்சர் அருமையண்ணன் மா. சுப்பிரமணியன் அவர்களும் அங்கே பெருங்காமநல்லூரில் துணை சுகாதார நிலையம் அமைப்பதற்கு வரும்பொழுது எனக்கு தகவல் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இந்த மதிவேந்தன் அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வரும்பொழுது எனக்கு தகவல் தெரியாது. தகவல் தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நேராக வந்து இந்த பகுதியில் குறைகளை நான் எடுத்துரைத்திருப்பேன். அப்படி அவர் வந்து நேராக பார்க்க சொல்கிறாருன்னா, நான் சட்டமன்றத்தில் ஏற்கனவே அந்த மல்லப்புரம் மயிலாடும் சாலையை விரிவாக்கம் செய்ய வேண்டும், அதற்கு வனத்துறை வந்து உடனடியாக நடவடிக்கை வேண்டும் என்று அசம்பிளியில் நான் பேசின அந்த சட்டமன்றத்தில் பேசின அந்த ரெக்கார்டு இருக்குது. அவர் எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றக்கூடியவராக இருந்தால் இங்கே வந்த அந்த அமைச்சர், வனத்துறை அமைச்சர் அவர்கள் இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டரில் இருக்கின்ற அந்த மயிலாடு மல்லப்புரம் சாலையை ஆய்வு பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு அதிமுக எம்எல்ஏட்ட போய் கோரிக்கை வையுங்கள் என்றால் எந்த அடிப்படையில் அவர் கூறியிருக்கிறார் என்று எனக்கு தெரியாது. ஏன்னா அவர் ஒரு தமிழ்நாடு முழுக்க உள்ள ஒரு வனத்துறை அமைச்சர். அந்த அமைச்சர் வந்து தவறாக பேசியிருப்பது மக்களிடத்தே கொந்தளிப்பை ஏற்பட்டிருக்கிறது.
ஒரு வனத்துறை அமைச்சர் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா தொகுதிக்குமே ஒரு ஒரு அமைச்சர். அவர் நான் இல்லை, நான் அண்ணா அறிவாலயத்துக்கு மட்டும்தான் அமைச்சராக இருக்கேன்னா அவர் மதிவேந்தன் அமைச்சரா இல்லை மதி இழந்த வேந்தன் அமைச்சராண்டு எனக்கு ஒன்றும் பிடிபடலை. எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நாங்கள் கொடுத்திருக்கின்ற அந்த சட்டமன்றத்திலே 110 விதியங்கள் உங்கள் தொகுதி முதல்வர் அந்த அடிப்படையில் 10 கோரிக்கைகளில் முதல் கோரிக்கை வந்து மயிலாடு மல்லப்புற அந்த விரிவாக்க சாலை, பொதுமக்களுக்கு பேருந்துகள் விட வேண்டிய அந்த பகுதி. எனவே அதையாவது நேரடியாக நான் அசம்பிளியில் பேசினதை இப்பொழுதும் தொலைக்காட்சி வாயிலாக உங்களுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் கோரிக்கை வைக்கிறேன். அது பொதுமக்களின் பார்வைக்கு, பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். அதேபோல் இந்த கோயில்பட்டி, விக்கிரமங்கலம் கோயில்பட்டி, செல்லம்பட்டி ஒன்றியத்துக்குட்பட்ட இந்த ஒரு கிலோமீட்டரை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று நான் இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.